வெள்ளம் வந்து வீடெல்லாம் போயிடுச்சு, கடைகள்லாம் போயிருச்சு, நிறைய பேரு வஃபாத் ஆயிட்டாங்க. என்னவாயிட்டாங்க? இப்ப அவங்களுக்காக நம்ம என்ன செய்யணும் சொல்லுங்கப்பா? யார்கிட்ட செய்யணும்? அல்லாட்ட கேட்போமா? நம்ம கடமையா இல்லையாமா? யாரெல்லாம் எங்கெல்லாம் கஷ்டப்படுறாங்களோ, எங்கெல்லாம் அழுறாங்களோ அவங்களுக்காக நம்ம என்ன செய்யணும்? துஆ செய்யணும். செய்வோமா? யா அல்லாஹ், உன்னிடத்துல கேட்கிறோம் யா அல்லாஹ், உன்னை பணிந்து கேட்கிறோம் யா அல்லாஹ், எங்களை தண்டிச்சிடாத யா அல்லாஹ், எங்களை மன்னிச்சிரு யா அல்லாஹ். யா அல்லாஹ், இலங்கை மக்களை பாதுகாப்பாயாக யா அல்லாஹ். இலங்கை மக்களுக்கு ஏற்பட்டுள்ள இந்த சோதனையிலிருந்து அவர்களை பாதுகாப்பாயாக, அவர்கள் குடும்பத்திற்கு பொறுமையை தருவாயாக யா அல்லாஹ். இந்த சோதனையிலே தாயை இழந்து, தந்தையை இழந்து தவிக்கக்கூடிய குழந்தைகளுக்கு நீ பொறுப்பெடுத்துக் கொள்வாயாக
சோதனையிலே தாயை இழந்து, தந்தையை இழந்து தவிக்கக்கூடிய குழந்தைகளுக்கு நீ பொறுப்பெடுத்துக் கொள்வாயாக.
யா அல்லாஹ். எல்லா மக்களையும் பாதுகாப்பாயாக
எல்லா மக்களையும் பாதுகாப்பாயாக.
யா அல்லாஹ்.
யா அல்லாஹ், இந்த வெள்ளத்திலிருந்து,
இந்த வெள்ளத்திலிருந்து, மண் சரிவிலிருந்து எல்லாரையுமே முழுமையாக பாதுகாப்பாயாக.
மண் சரிவிலிருந்து எல்லாரையுமே முழுமையாக பாதுகாப்பாயாக.
எங்களை தண்டிச்சிடாத யா அல்லாஹ்,
எங்களை தண்டிச்சிடாத யா அல்லாஹ்.
எங்களை மன்னிச்சிரு யா அல்லாஹ்.
எங்களை மன்னிச்சிரு யா அல்லாஹ்.
யா அல்லாஹ், இதற்காக யாரெல்லாம் பாடுபடுறாங்களோ
யா அல்லாஹ், இதற்காக யாரெல்லாம் பாடுபடுறாங்களோ அவர்களுக்கு நன்மையை தருவாயாக.
அவர்களுக்கு நன்மையை தருவாயாக யா அல்லாஹ்.
யா அல்லாஹ், இரவும் பகலாக யாரெல்லாம் இதற்காக
இரவு பகலாக யாரெல்லாம் இதற்காக உயிரை கூட பொருட்படுத்தாமல்
உயிரை கூட பொருட்படுத்தாமல் பாடுபடுறாங்களோ,
பாடுபடுறாங்களோ, மக்களை பாதுகாக்கிறாங்களோ அவர்களுக்கு நீ பாதுகாப்பு தருவாயாக
உங்களை பாதுகாக்கிறார்களோ அவர்களுக்கு நீ பாதுகாப்பு தருவாயாக.
யா அல்லாஹ். எங்கள் துஆவை ஏத்துக்க யா அல்லாஹ்.
யா அல்லாஹ், எங்கள் துஆவை ஏற்றுக்கொள்வாயாக.
யா அல்லாஹ், நீ மன்னிக்க கூடியவன் யா அல்லாஹ்,
யா அல்லாஹ், நீ மன்னிக்கக்கூடியவனாக.
எங்கள் துஆவை கேட்கக்கூடியவன் யா அல்லாஹ்.
எங்கள் துஆவை கேட்கும்.